கரூரில் புகழிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் எழுநூறு நபர்கள் அன்னதான திட்ட துவக்கம். கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் புகழ்பெற்ற இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியின் திருக்கோவிலில் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் தினசரி ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் திட்டத்தை புகழூர் நகர்மன்ற தலைவர் குணசேகரன் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த திருக்கோவிலில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் இந்து அறநிலைத்துறை சார்பில் அன்னதான மண்டபம் அமைக்க வேண்டுகோள் தமிழக முதல்வர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை இது சார்பில் தற்போது அன்னதான மண்டபம் அமைக்கப்பட்டது. மேலும் இந்த அன்னதான மண்டபத்தில் தினமும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இலவச அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முதல் கால பூஜை நடைபெற்றது. சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற நிலையில் இன்று முதல் கட்டமாக சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அனைத்து பக்தர்களுடைய ஆதரவுடன் பொதுமக்களுடைய பங்களிப்பும் வெகு விமர்சனையாக இதுவரும் இல்லாத அளவிற்கு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்தது. அதற்கு உள்ளபடியே அனைவரையும் நான் இந்த பகுதி மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழகத்தின் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த
அவங்க ஆமாடி.